திருகோணமலை மாவட்ட சட்டத்தரணிகள் இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட்டனர்.
திருகோணமலை நீதிமன்ற கட்டட தொகுதி வளாகத்தில் மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கத்தினால் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கடந்த செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற மாகாண சபை அமர்வின் போது வேலையேற்ற பட்டதாரிகளினால் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தை அமைதியான முறையில் நடத்துமாறு நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த உத்தரவிற்கு அவதூறு ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொண்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டத்தரணிகளால் இன்று ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
வேலையற்ற பட்டதாரிகள் சங்கம் செய்த இந்த நீதிமன்றத்தினுடைய கட்டளையை கிழித்தறிந்த செயல் ஒரு பாரதூரமான குற்றச்செயல் என்ற காரணத்தினால் இந்த செயல் கண்டிக்கத்தக்க விடயம் மட்டுமல்ல, ஒரு கவலைக்குரிய விடயம். இந்த குற்றத்திலே சம்பந்தப்பட்டவர்களை உரிய போலீசார் உடனடியாக கைது செய்து மன்றின் முன் ஆஜர்படுத்த வேண்டும்.
நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட அறிவித்தல் ஒன்றை அவமதிப்பது போன்று செயல்பட்ட அந்த நபரை சட்ட ஆட்சியின் முன் நிறுத்தப்பட்டு முறையாக விசாரிக்கப்பட்டு அவர் செய்த குற்றச் செயலுக்குரிய தண்டனை அவருக்கு வழங்கப்பட்டே ஆக வேண்டும்.
நீதிமன்ற கட்டளையை மீறிய சந்தேக நபர்களை உடனடியாக கைது செய்து நீதிமன்றில் ஆஜர் செய்வதோடு.